Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில் மதுரை மாசி மக தெப்ப திருவிழா அழைப்புதல் இதோ. 19/2/2026 முதல் 3/3/2026 முடிய அழைப்பதில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அழைப்பதில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற விவரங்கள் இதோ. மூன்றாம் நாள் திருவிழா. நன்றி, வணக்கம்.